Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். எப்பவுமே நம்பிக்கை மட்டும் இழந்துராதீங்க. இன்றைய பதிவே ஸ்ரீ பகவான் ஸ்ரீ அன்னையின் நூலிலிருந்து இந்த பதிவை நாம் பார்க்கின்றோம். மற்ற மறைவற்ற வெட்கமற்ற ஆன்மாவே தூய்மையானதாக குற்றமற்றதாக ஆதாம் மனிதனின் ஆதித்தோட்டத்தில் இருந்ததைப் போல் இருக்க முடியும். மறைவற்ற வெட்கமற்ற ஆன்மா என்பதால் பொருள் என்ன? ஆன்மா எப்பொழுதும் தூய்மையாகவே தான் இருக்கும். ஆம், அதை தான் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். ஆன்மா எந்த வேஷமும் புனைவதில்லை. அது தான் உண்மையில் இருக்கிறபடியே தன்னை காட்டிக்கொள்கிறது. மனிதர்களுடைய மதிப்பீடுகளை பற்றி அது கவலைப்படுவதே இல்லை. ஏனென்றால் அது கடவுளின் உண்மையுள்ள வேலையால் அது அவனுடைய இருப்பிடம். உன்னிடம் உள்ள செல்வத்திற்காக பெருமைப்படாதே. உன்னுடைய வறுமைக்காகவும் சுய மறுப்புகளா மறுப்புக்காகவும் மனிதர்களுடைய பாராட்டுதலையும் நாடாதே. இரண்டு அகங்காரத்தின் பகு நயமான உணவு வகைகளே.
பகுவெட்டான கு.
பொதுநலப் பண்பு மனிதருக்கு நல்லது. ஆனால் அது ஒரு வகை மற்றற்ற இன்ப விளைவாக பிறருடைய சுயநலத்தை ஊட்டி கொழு கொழுக்க வைக்க வைப்பதன் மூலம் வாழ்வதாக இருக்குமானால் அவ்வளவு நல்லதல்ல. பொது நல பண்பின் மூலம் உன்னுடைய ஆன்மாவை நீ காப்பாற்றலாம். ஆனால் உன்னுடைய சகோதரத்துவம் உன்னுடைய சகோதரனை அவனுடைய அழிவில் மூழ்க செய்வதன் மூலம் அதை நீ காப்பாற்றாதே. சுயமறுப்பு தூய்மை செய்ய ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். அதுவே ஒரு ஒரு குறிக்கோளாகவும் இறுதியாக வாழ்வை வாழ்க்கை நிம் நியதியாகவோ ஆகாது. உன்னையே துன்புறுத்தி கொள்ளதல்ல, கடவுளை உலகில் திருப்தி செய்வதே உனது நோக்கமாக இருக்க வேண்டும். பாவத்தினாலும் ஒழுக்கக்கேட்டினாலும் உண்ணா உண்டான தீங்கை கண்டு கொள்வது எளிது. ஆனால் பயிற்சி பெற்று கண் தன்னேர்மையுடன் உணர்வுடன் அல்லது தன் மதிப்புணர்வு உணர்வு கொண்ட நற்பண்பு செய்யும் தீமையையும் காண்பது காண்கிறது. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படிப்படியாக ஒவ்வொரு கோணத்திலிருந்தும் உண்மை எப்படி எல்லா எதிர்மறைகளுக்கும் முரண் முரண்களுக்கும் அப்பால் பிரிவுகள் பிரிவுகளுக்கு அப்பால் ஒளி வீசுகிறது, முழுமையான ஒருமையாக உள்ளது என்பதை காட்டுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ ப அன்னையோட நூலிலிருந்து நாம் இந்த பதிவுகளை பார் பார்க்கின்றோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாவத்தினாலும் ஒழுக்க கேட்டினாலும் உண்டான தீங்கை கண்டு கொள்வதே எளிது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. பகவான் அரவிந்தர் படிப்படியாக ஒவ்வொரு கோணத்திலிருந்து உண்மை எப்படி எல்லா எதிர்மறைக்கும் முரண்களுக்கும் அப்பால் பிரிவுகளுக்கும் அப்பால் ஒளி வீசுகிற முழுமையான ஒருமையாக உள்ளது என்பதை காட்டுகிறார் ஸ்ரீ பகவான் அரவிந்தர். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஆன்மாவுக்கு எப்போவுமே வந்து ஆன்மா வெண்மையானது, தூய்மையானது. அந்த ஆன்மா வந்து எப்பவுமே தூய்மையாக தான் இருக்கும். மனிதர்களுடைய மனப்போக்கு அதற்கேற்ற மாதிரி ஆன்மா வந்து செயல்படுகின்றது. அதனால் நம்ம இறைவனிடம் எப்பவுமே நம் நெருக்கத்தை அதிகமாக்கி கொண்டால் ஆன்மா எப்பவுமே தூய்மையானதாகவே இருக்கும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆன்மா எந்த வேஷமும் புனைவதில்லை, அதுதான் உண்மையில் இருக்கிறபடியே தன்னை காட்டிக் கொள்கின்றது என்று சொல்கிறாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.